இளம் வயதில் கேண்டிடேட் செஸ் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்று வரலாறு படைத்த தமிழ்நாடு வீரர் குகேஷ் டொரண்டோ நகரிலிருந்து நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுக்கு நேரலையில் பேட்டி அளிப்பதற்காக இணைந்திருக்கிறார். வரலாற்று சிறப்புமிக்க சாதனை பயணமே தொடர்பாக கிராண்ட் மாஸ்டர் குகேஷிடம் இனி பேசலாம். வணக்கம் குகேஷ், எப்படி இருக்கு இந்த வெற்றி? ஒரு உலகளாவிய வெற்றியாக இது இருக்கு. ஒரு கடைசி ஒரு டோர்னமெண்ட்ல விளையாடி வெற்றி பெற்று அதற்கு பிறகு தகுதி பெற்று நீங்க விளையாட போனீங்க, இப்போ குவாலிஃபை ஆயிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆ ஆ வணக்கம். இந்த இந்த டோர்னமெண்ட் வின் பண்ணது எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த குவாலிஃபை ஆனது எனக்கு லாஸ்ட் மினிட்ல குவாலிஃபை இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சி, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லா நான் யூஸ் பண்ணிட்டு ஆஹ் இந்த டோர்னமெண்ட்ல நான் ஃபர்ஸ்ட் ஃபினிஷ் பண்ணது எனக்கு ஒரு பயங்கர ஸ்பெஷலான அச்சீவ்மெண்ட். ஸோ யா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ வெற்றி தோல்வி அப்புறம் டிரா ஆனது, இந்த மாதிரி நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸோட இந்த டிராவல் இருந்ததா இந்த தொடரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு?
ஆ எல்லா இவ்வளோ ஃபோர்டீன் ரவுண்ட்ஸ் லாங் டோர்னமெண்ட்னாலே கண்டிப்பாக ஒரு சி சில கேம்ஸ் சில கேம்ஸ்ல கொஞ்சம் டிசப்பாயின்ட்மெண்ட்ஸ் இருக்கும். பட் நான் அந்த செவன்த் ரவுண்ட் லா லாஸ் ஆன அப்புறமா கூட ஆம், நான் ஒரு நல்ல மூட்ல தான் இருந்தேன். அண்ட் மோஸ்ட்டாக நான் நல்ல ஷேப்ல இருந்தேன். ஸோ நல்ல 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 கேம்ஸ் ஆட முடிஞ்சது. அண்ட் எனக்கு லக்கும் என்னோட சைட்ல இருந்தது. ஸோ
எந்த விஷயம் வந்து உங்களோட இந்த வெற்றிக்கு அடிப்படை காரணமா இருந்தது அப்படின்னு நினைக்கிறீங்க?
நான் முதல்ல இருந்தே நான் ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருந்தேன் டோர்னமெண்ட்ல. எனக்கு நல்ல நல்ல மூட்ல இருந்தேன். நல்ல ஃபிசிக்கல் எனர்ஜியும் நல்ல ஹையாக இருந்தது. அண்ட் நான் ஃபுல் மோட்டிவேஷனோட கண்டிப்பாக இந்த இந்த டோர்னமெண்ட்ல என்னால் ஃபர்ஸ்ட் வர முடியுன்ற நம்பிக்கையோட ஆடினதுனால தான் நான் என்னால் வின் பண்ண முடிஞ்சதுன்னு.
இப்போ தமிழ்நாட்டில இருந்தே மூணு பேர் போயிருந்தீங்க, இந்தியால இருந்து நான்கு பேர் போயிருந்தீங்க. இப்போ நீங்க குவாலிஃபை ஆயிருக்கீங்க. இப்போ அவங்க கூட எல்லாம் கம்யூனிகேஷன் அப்படின்றது என்னவா இருந்தது? எப்படி ஒட்டுமொத்தமா நாலு பேரும் எப்படி இந்த டோர்னமெண்ட் வந்து ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்ற எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்க.
டோட்டலாக இந்தியாவிலேருந்து அஞ்சு பேர் அஞ்சு பேர் ஆடினோம். ரெண்டு விமன் விமன் பிளேயர்ஸ், அப்புறம் மூணு மூணு ஓப்பன் பிளேயர்ஸ். அப்புறம் இது இண்டிவிஜுவல் டோர்னமெண்ட்னால நாங்கள் இந்தியனாக இருந்தாலும் ஃபாரினராக இருந்தாலும் எல்லாமே எனக்கு ஒன்று தான். என்னோட ஆப்போனண்ட்னா நான் அவங்கள அவங்கள ஜெயிக்கணும், அதுதான் என்னோட ஒரே ஒரே கோல். இந்தியனா தமிழ்நாடுலாம் எனக்கு நான் அதை பற்றி யோசிக்கல. ஜஸ்ட் ஒரு ஒரு கேமாக நான் வின் பண்ணிகிட்டே இருக்கணும்னு தான் யோசித்தேன். ஓப்பனண்ட் யாராக இருந்தாலும் அதில் எனக்கு கவலை.
ஓகே, முதலமைச்சர் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ரொம்ப பெருமையான மொமெண்ட் இது அப்படின்ற விஷயத்தெல்லாம் அவர் எக்ஸ் பக்கத்துல அவர் பதிவிடும் போது போட்டிருக்காரு. ஸோ அதுக்கு உங்களோட பதில் என்ன?
தமிழ்நாடு கவர்மெண்ட் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் டோர்னமெண்ட்ல ஒரு ஹியூஜ் ஹெல்ப் பண்ணி என்னை கேண்டிடேட்ஸ் குவாலிஃபை பண்ண வச்சதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருந்திருக்காங்க. அது இல்லாமல் நிறைய நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ செஸ்ஸுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். அப்புறம் அவங்க சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். And chief minister M K Stalin sir wish பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, இப்போ அடுத்து நீங்க ஃபேஸ் பண்ண போறது டிங் லைரின். அவரை நீங்க அப்சர்வ் பண்ணியிருக்கீங்களா? எந்த விஷயம்லாம் வந்து ரொம்ப டஃப்பா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அதை ஃபேஸ் பண்றதுக்கு உங்ககிட்ட என்ன ட்ரிக் இல்லை என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சுக்க போறீங்க?
டிங்லிரன் கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங் பிளேயர். அவர் அவரோட நான் சில வாட்டி ஆடியிருக்கேன். நான் நிறைய கேம்ஸ் அவர்கிட்ட பார்த்துருக்கேன். பட் நான் இன்னும் மேட்ச் பற்றி நான் ரொம்ப சீரியஸாக யோசிக்க எனக்கு இன்னும் வின் பண்ணது எனக்கு அவ்வளோவா டைம் கிடைக்கல. பட் நாங்கள் கண்டிப்பாக நானும் என்னோட டீமும் நல்லா டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வின் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு ஃபுல் ரெடியாக நாங்கள் மேட்சுக்கு போவோம்னு நம் நம்புகிறேன்.
ஓகே, திரு விஸ்வநாதன் ஆனந்தும் அங்க இருந்தாரு. அவரோட அவருக்கு பிறகு இந்த இடத்திற்கு போயிருக்கிறது வந்து நீங்க தான். இப்போ அவர் உங்களுக்கு எந்த அளவுக்கு என்கரேஜ்மெண்டா இருந்தார்?
ஆ விஷி சார் எனக்கு முதல்ல இருந்தே எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன், பெரிய ரோல் மாடல். அப்புறம் West Bridge Anand chess academy Anand sir start பண்ணதுலேருந்து நான் ஒரு நான் எனக்கு நிறைய சப்போர்ட் கிடைச்சிருக்கு. ஆனந்த் சாரோட ரெகுலராக டச்சில் இருக்க சான்ஸ் கிடைச்சிது. நல்ல ட்ரைனிங் பண்ணுறதுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. ஸோ அதுவும் இல்லாமல் ஆனந்த் சார் எப்போவுமே என்னெல்லாம் என்கரேஜ் பண்ணி நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஆனந்த் சார் இல்லாமல் லைக் இது எதுவுமே என்னால் அச்சீவ் பண்ணியிருக்க முடியாது. எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காரு. ஸோ ஆனந்த் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இப்போ செஸ்ல சாதிக்கிறவங்களோட எண்ணிக்கை, இந்தியர்களோட எண்ணிக்கை அதிகம், அதுலயும் குறிப்பா தமிழர்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமா இருக்கு. இதுக்கு என்ன ரீசன் நீங்க ஃபீல் பண்றீங்க குகேஷ்?
Anand sir Anand sir start பண்ண ஸ்டார்ட் பண்ண செஸ் செஸ் பூம் தான் இது. ஸோ ஆனந்த் சார் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய இந்தியாவில் நிறைய சப்போர்ட்டர்ஸ், செஸ் என்தூசியாஸ்ட் வந்திருக்காங்க. அவங்களோட சப்போர்ட், அப்புறம் தமிழ்நாடோட தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட சப்போர்ட்லாம் எல்லாமே இந்த லெவல் அச்சீவ் பண்ணதுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு.
ஓகே, உங்களோட கேரியருக்கு இந்த வெற்றி எந்த அளவுக்கு முக்கியமான ஒண்ணுன்னு நினைக்கிறீங்க?
இது ஒரு கேண்டிடேட்ஸ்ன்றது ஒரு ஒரு பயங்கர சேலஞ்சிங்கான டோர்னமெண்ட். ஸோ கேண்டிடேட்ஸ் ஆடுறது, கேண்டிடேட்ஸ் வின் பண்ணுறதுன்றது நிறைய நிறைய செஸ் பிளேயர்ஸோட ட்ரீமாக இருந்திருக்கும். ஸோ இப்போது இந்த அச்சீவ்மெண்ட் நான் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Okay, thank you.
Okay, thank you so much Gukesh. News eighteen Tamil Nadu சார்பாகவும் தமிழ்நாடு மக்களுடைய சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கேண்டிடேட்ஸ் செஸ் தொடரில் சாதனை படைத்த குகேஷுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வாழ்த்துக்களை பதிவு செய்திருக்கிறார் முதலமைச்சர். அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். முதலமைச்சர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்ததில் மிக்க மகிழ்ச்சி என்றும் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுக்கு குகேஷ் பேட்டியளித்தார். சற்று முன்னதாக அதனையும் நான் நேரலையில் பார்த்தோம். கேண்டிடேட் செஸ் தொடரில் பட்டம் வென்ற குகேஷுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். உலக சாம்பியன் பட்டத்திற்காக டிங் லைரனுடன் மோத இருக்கக்கூடிய குகேஷுக்கு வாழ்த்துக்கள் என்றும் அவர் பதிவிட்டிருக்கிறார்.